அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹில் அஸீம், நுஸல்லி வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். கண்ணியத்திற்குரியவர்களே, இதெல்லாம் பொதுவான விஷயம்தான். அதாவது இன்றைக்கு வாலிபர்கள் எத்தனையோ பேர் இஸ்லாத்தை விட்டு வெளியில போய் விட்டுருக்காங்க. காரணம் என்னவென்று தெரியுமா? ஒரு அற்ப பெண்ணுக்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார்கள். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்நிசாவு ஹபாயிலு ஷைத்தான், பெண்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்கள் ஷைத்தானுடைய சூழ்ச்சி வல. நான் எல்லா பெண்களையும் சொல்லல, மாறாக எந்த வாலிபர்கள் எல்லாம் பெண்ணுக்கு அடிமையாகி போய் இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறார்களோ அப்படிப்பட்ட பெண்களை சொல்கிறேன். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்தை விட்டு பல பேர் வெளியில போயிருக்காங்க. ஒரு உண்மையான சம்பவம், அதாவது அமெரிக்காவில் நடந்த சம்பவம். அதாவது ஒரு பெண்மணி ஒரு ஆணும் லவ் பண்றாங்க, லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஆணு முஸ்லீம், இந்த பெண்ணு வந்து கிறிஸ்டின். இப்ப அந்த பெண்ணும் ஆணும் சீரியஸா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பெண்ணு ஆண் சொல்றாங்க, இது மாதிரி இந்தப்பா நான் உன்னை சீரியஸா லவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் பண்ணா ஒன்னதான் பண்ணுவேன் என்பதாக சொல்லி அவங்கள இஸ்லாத்தின் பக்கம் கூப்பிடுறாங்க. இப்ப இந்த பெண்மணி சொல்றாங்களா, வாய்ப்பே இல்லை, நான் இஸ்லாத்தின் இஸ்லாத்துக்கு நான் வரவே மாட்டேன்னு சொல்றாங்க. இப்ப இரண்டு மத்தியில் இரண்டு பேருக்கு மத்தியில பேச்சுவார்த்தை குறைஞ்சிருச்சு. இப்ப இன்னொரு நாள் சந்திக்கிறாங்க. சந்திக்கும் போது அந்த பெண்மணி இத இந்த ஆணை சொல்றாங்களா, இது மாதிரி நீ கூப்பிட்ட நான் வரல, இப்ப நான் உன்னை கூப்பிடுறேன், கிறிஸ்துவ மதம் உண்மையான மதம், நீ வந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்லாமிய வாலிபரை ஒரு கிறிஸ்டின் பெண்ணு கூப்பிடுது. இப்ப இந்த வாலிபர் சொல்லக்கூடிய செய்தி, நான் உனக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்வேன், உனக்காக வேண்டி என்ன வேணாலும் செய்வேன் என்று சொல்லி அந்த இஸ்லாமிய வாலிபர் கிறிஸ்டினாக மாறுகிறார். இது மட்டுமல்லாமல் இந்த பெண் நம்பவே இல்லை, நான் உன்னை நம்ப மாட்டேன், காரணம் நீ இஸ்லாத்தின் பக்கம் அழை அழைச்சியே, அப்ப நான் வரல, திடீர்னு நான் அழைக்கும் போது நீ வரியே என்பதாக சொல்லி ஒரு யோசனை. அப்ப அந்த ஆண் சொல்லக்கூடிய இஸ்லாமிய வாலிபர் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நான் அதாவது நீ என்ன சொன்னா நான் இஸ்லாத்தை விட்டு வந்தேன், நான் நான் உங்க மார்க்கத்துக்கு வந்தேன் என்று நீ நம்புவியோ அதெல்லாம் செய், நான் அதுக்குள்ள நான் வரேன், கூடவே வரேன். இவ இந்த பெண்மணி நேரா அந்த பையனை சர்ச்சுக்கு கூட்டிட்டு போறாங்க. சர்ச்சுக்கு கூட்டிட்டு போயிட்டு ஃபாதர்கிட்ட விடுறாங்க. இப்ப அந்த ஃபாதர் கேட்கிறாங்க இந்த வாலிபர்கிட்ட, இந்த பொண்ணு சொன்னுச்சு, எல்லாம் நடந்த விஷயத்தை சொன்னுச்சு, நீ கிறிஸ்டினா மாறிட்டியா? அப்ப அந்த வாலிபர் சொல்லக்கூடிய செய்தி, நான் கிறிஸ்டினாக மாறிவிட்டேன் என்பதாக சொல்றாரு. இப்ப அந்த ஃபாதர் நம்பவே இல்லை. இல்லப்பா நான் நம்ப மாட்டேன்ப்பா, நீ கல்யாணம் முடிச்ச பிறகு நீ உங்க மதத்துக்கு நீ மாறி மாறினா என்ன பண்றது? அப்ப அந்த இளைஞர் சொல்லக்கூடிய செய்தி, இஸ்லாமிய இளைஞர் சொல்லக்கூடிய செய்தி, நீங்க என்ன சொன்னா அதாவது நான் என்ன செய்தால் நீங்க நம்புவீங்களோ அதெல்லாம் நான் செய்கிறேன் என்பதாக சொல்றாங்க. இப்ப இஸ்லாமிய வாலிபர் சொல்லி முடிச்ச உடனே அந்த ஃபாதர் சொல்றாங்களா, இது மாதிரி உங்களுடைய வேதம் இருக்குல்ல, உங்களுடைய வேதம் குர்ஆன அல்லாஹ் பாதுகாக்கட்டும், கீழே வைக்கிறேன், அதனை ஏறி மிதிச்சா நீ இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிறாய் என நம்புகிறேன். இஸ்லாமிய வாலிபர் யோசிக்கவே இல்லை. அற்ப பெண்ணுக்காக வேண்டி குர்ஆனை மிதிச்சாரு, மிதிச்சு நான் இஸ்லாத்தை விட்டு வெளியில வந்துட்டேன் என்பதாக அவருக்காக வேண்டி இஸ்லாத்தை விட்டு வெளியேறாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் இருக்கிறது அது மிகப்பெரிய ஒரு அற்புதமான மதம். அற்புத மதம் என்று சொல்லல, மாறாக மார்க்கம். அல்லாஹ்வே சொல்றான், இந்த மார்க்கம் தான் உண்மையானது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தை நினைச்சு வாழாதீங்க. இந்த உலகம் இருக்கிறதே சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமின் வ ஜன்னத்துல் காஃபிர். இந்த உலகம் முஸ்லிம்களுக்கு முஃமின்களுக்கு ஒரு சிறைச்சாலையாக இருக்கிறது, காஃபிர்களுக்கு தான் அது சொர்க்கமாக இருக்கிறது. நம்மளுடைய சொர்க்கம் இன்ஷா அல்லாஹ் கியாமத் நாள்ல இருக்குது. இன்ஷா அல்லாஹ் எல்லாரும் நியத் செய்யுங்க, எல்லாரும் துவா செய்யுங்க. எல்லோரும் நம்ம யார் யாரெல்லாம் முஸ்லீமாக இருக்கிறோமோ அவர்கள் எல்லாம் நம்ம சொர்க்கம் சொர்க்கத்துக்கு போகணும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹு தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.